திருமண ஊர்வலத்தின் போது குவைத் மாப்பிள்ளை மாரடைப்பால் மரணம். இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த வீட்டு பணிப்பெண்ணை கொலை செய்த குவைத் குடிமகன். அடுத்து குவைத் உள்துறை அமைச்சகத்தின் முக்கிய செய்தி. இதுபோல் குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் திருமண ஊர்வலத்தின் போது குவைத் மாப்பிள்ளை ஒருவர் மாரடைப்பால் மரணமடைந்துள்ளார். குவைத் நாட்டு மாப்பிள்ளை ஒருவர் சமீபத்தில் தனது திருமண ஊர்வலத்தின் போது மாரடைப்பால் காலமானார். அவர் தனது திருமணத்தை ஜஹராவில் கொண்டாடி கொண்டிருந்த போது இந்த சோகமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் பயோமெட்ரிக் கைரேகையை முடிக்க தவறிய வீட்டு பணியாளர்களுக்கு 500 குவைத் தினார் அபராதம் விதிக்கப்படுவதாக சமூக ஊடகங்களில் பரவி வரும் செய்திகளை குவைத் உள்துறை அமைச்சகம் மறுத்துள்ளது. வீட்டு பணிப்பெண் மற்றும் வெளிநாட்டவர்கள் வருகின்ற டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் பயோமெட்ரிக் கைரேகையை முடிக்குமாறு குவைத் உள்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் குடிமகன் ஒருவர் தனது வீட்டு பணிப்பெண்ணை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டு காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். மேலும் ஒரு குவைத்தி ஒருவர் தன்னுடைய நண்பரை துப்பாக்கியால் 3 முறை சுட்டு கொலை செய்த சம்பவம் குவைத் ஜாபிராவில் நேற்று நடந்துள்ளது. இந்த இரு சம்பவங்களையும் குவைத் போலீசார் விசாரித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.